வணக்கம். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், ஒருத்தரை பற்றி சொல்லும்போது அவர் ரொம்ப வைராக்கியமானவர், எடுத்த முடிவிலிருந்து மாற மாட்டார், அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார், வைராக்கியம்னா அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வைராக்கியம்ங்கிறது வந்து எதில் வைராக்கியம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னோம்னா, அவன் மூஞ்சியில் முழிக்க மாட்டேன், அவன் கையினால் ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், அவன் வீட்டுப்படியை மிதிக்க மாட்டேன், ஏன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படிம்பாங்க. அந்த துரோகம் யார் பண்ணுவான்? நம்பினவன் தான் தப்பணும். என்ன சொல்லுவாங்க அவங்க? நான் நம்பினேன் துரோகம் பண்ணிட்டான் அப்படிம்பாங்க. நம்பினவன் தானே துரோகம் பண்ணுவான். நம்ம ஒரு ஒரு ஆயிரம் ரூபா வச்சுருக்கோம், இல்லை ஒரு பக்கெட் வச்சுருக்கோம், ஒரு பேக்கெட் வச்சுருக்கோம், பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். போனோம்னா நம்மளுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கையில் கொடுப்போமா? அதை கொடுக்க மாட்டோம். நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தங்கிட்ட தான் இதை வச்சுக்கோங்க, இந்த போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை நான் அந்த மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட நம்ம கொடுத்தோம்னா நாலு பேர் திருப்பி கொடுப்பாங்க, ஆறு பேர் தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த நாலு பேர் யார் நல்லவங்க, யார் நம்மளுக்கு வேண்டியவங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பத்து பேர்கிட்ட கொடுக்கணும். ஆறு பேர் ஓடி போயிடுவாங்க, மிச்சம் இருக்கிற நாலு பேர். ஸோ அந்த அந்த ஆறு பேர்கிட்டையுமே நம்ம தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். இதில் அந்த பத்து பேரில் யாரோ ஆறு பேர் போயிடுவாங்கன்னு தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். அப்புறம் எப்படி நம்பினே துரோகம் பண்ணிட்டான், நம்பினே துரோகம் பண்ணிட்டான், நம்பினவன் தான் துரோகம் பண்ணுவான். ஸோ அவங்கள போயிட்டு நம்ம வந்து மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், அது பண்ண மாட்டேன், நெகட்டிவாக ஒரு வைராக்கியம் எடுத்து யாரோ ஒருத்தருடையக்காக நம்மளையே நெகட்டிவான ஒரு வைராக்கியத்தில் வாழ்ந்து காட்டணும். நான் அவனுக்கு வாழ்ந்து காட்டுறேன் பாரு அப்படிம்பாங்க. அவனுக்கு வாழ்ந்து காட்டி நம்ம என்ன, அவன் யார் நம்மளுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணுறதுக்கு? வேணவே வேணாம். நம்ம வாழ்க்கையை நம்ம டிசைன் பண்ணுவோம். ஸோ நான் என்ன இருந்தாலும் சரி உன்னை படிக்க வைப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உன்னை பார்த்துக்குவேன், எவ்வளோ இக்கட்டு வந்தாலும் சரி உன் கூட இருப்பேன். இப்படி பாசிட்டிவான வைராக்கியம் நம்ம வாழ்க்கையே பாசிட்டிவ் ஆகிடும். என்னவாக இருந்தாலும் சரி வா நம்ம சமாளிப்போம், நான் இருக்கேன் உனக்கு. இந்த உலகத்திலேயே மக்கள் விரும்புகிறது ஒரே ஒரு வார்த்தையை தான், நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கறது தான் அந்த உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. யாராக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இப்போ நம்மளுடைய கொலீகே சரி, ஏய் போடா நான் பார்த்துக்கிறேன், ஏய் அவசரமாக ஃபோன் வந்திருக்கு வீட்டில் இருந்து, நீ போடா நான் பார்த்துக்கிறேன். அப்பா அம்மா, ஏ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்கு, நீங்கள் இருங்கப்பா நான் போய் பார்த்துக்கிறேன், நான் கூப்பிட்டு போகிறேன். ஸோ அதே மாதிரி தான் பிள்ளைங்கிட்ட, அப்பா நான் இந்த முறை மார்க்கு கம்மியாக வாங்கிட்டேன், நான் பார்த்துக்கிறேன் போ, நீ கவலைப்படாத, நீ நல்லா படி, உனக்கு என்ன புக்கு வேணுமோ நான் வாங்கி தரேன் படி. ஸோ நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்குறதுக்கு தான் அந்த உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நான் இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம வைராக்கியமாக எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நான் செய்கிறேன், நான் பண்ணுறேன், I don't worry அப்படின்னு அந்த ஒரு உறுதிமொழி கொடுக்கறதுக்கு பாசிட்டிவ் வைராக்கியத்தை வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பாசிட்டிவாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.